எபேசியர் இரண்டாம் அதிகாரம் வினாவிடை. ஆகாயத்து அதிகார பிரபு இப்பொழுது யாரிடத்தில் கிரியை செய்கிறது? ஆப்ஷன்ஸ்: கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், சிறு பிள்ளைகள். ஆன்சர் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். எதினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்? ஆப்ஷன்ஸ்: ஜென்ம சுபாவத்திலே, பாவத்தினால், சுபாவத்தினால். ஆன்சர் சுபாவத்தினால். வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். எதினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்? ஆப்ஷன்ஸ்: நித்திய ஜீவனால், கிருபையினால், இரக்கத்தினால். ஆன்சர் கிருபையினால். வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கிருபையினாலே எதை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்? ஆப்ஷன்ஸ்: விசுவாசத்தை, அபிஷேகத்தை, தயவை. ஆன்சர் விசுவாசத்தை. வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். முன்பு தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் எதினாலே சமீபமானீர்கள்? ஆப்ஷன்ஸ்: இரத்தத்தினால், மரணத்தினால், கிருபையினால். ஆன்சர் இரத்தத்தினால். வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நியாயப்பிரமாணத்தை இயேசு கிறிஸ்து எதினாலே ஒழித்தார்? ஆப்ஷன்ஸ்: இரத்தத்தினால், மரணத்தினால், மாம்சத்தினால். ஆன்சர் மாம்சத்தினால். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தூரமாய் இருந்த உங்களுக்கும் சமீபமாய் இருந்த அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து எதை சுவிசேஷமாக அறிவித்தார்? ஆப்ஷன்ஸ்: மனம் திரும்புதல், சமாதானத்தை, ரட்சிப்பை.
ஆன்சர் சமாதானத்தை. வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுக்கு மூலைக்கல்லாய் இருக்கிறது யார்? ஆப்ஷன்ஸ் பிதா, பரிசுத்தாவியானவர், இயேசு கிறிஸ்து. ஆன்சர் இயேசு கிறிஸ்து. வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்களும் எதினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்? ஆப்ஷன்ஸ் பரிசுத்தத்தினாலே, கிருபையினாலே, ஆவியினாலே. ஆன்சர் ஆவியினாலே. வசனம் எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.